இப்ப துபாய் பின்னுக்கு பேக்ரவுண்ட பாருங்க எப்படி இருக்கு துபாய் என்று. சரியான தான். ஹலோ நண்பர்களே, நான் இப்ப எங்க இருக்கிறேன்னு சொன்னா கோல்பீஸுக்கு முன்னாடி இருக்கிறோம். ஒன் கோல்பீஸ் மாலுக்கு முன்னாடி தான் நான் இப்ப இருக்கிறேன். இப்ப இந்த கோல்பீஸ் மாலுக்குள்ள போயிட்டு அதை எப்படி இருக்குதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு விசிட் பண்ணி பார்க்க போறேன். அதை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். நாங்கள் கோல்பீஸ் மாலை முடிச்சுட்டு வந்து அப்புறமா அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கோல்பீஸ் ஏரியாவே நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுவேன். ஸோ அதுக்கு முன்னாடி இப்ப நாங்கள் உள்ளுக்குள்ள போயிட்டு ஒரு வளம் வந்து வருவோம். அப்படித்தானே அது ரெடியா இருக்கீங்களா?
ஓ ஆமா, Ready ready, நான் ரெடி.
என்ன அமைதி இருக்கீங்க? என்ன சோகம் இருக்கீங்க? சரி, ஓகே.
எனக்கு
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னு சொன்னா தயவு செய்து மறக்காம தமிழ் பேர்லனி என்ற சேனலை, சூரியன் கணக்கு இருக்குது, தமிழ் பேர்லனி என்ற சேனலை கட்டாயம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, நாங்க இப்போ உள்ளுக்குள்ள போகலாம். இது நான் நினைக்கிறேன் பக்கத்துல இருக்கிறது வந்து அபார்ட்மெண்ட். இதுதான் வந்து கோல்ஃபீஸ் கோல்ஃபீஸ் மால். நாங்கள் இதுக்குள்ள தான் போறோம். போற வழிபாடு, மாலுக்குள்ள போற வழிபாடு இப்படிதான் இருக்கும் பாருங்க. இப்ப நாங்க மாலுக்குள்ள தான் போறோம். உள்ளுக்குள்ள என்ன மாதிரி தெரியாது, வீடியோக்கள் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க உள்ளுக்க போய் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த ஏரியாவில் வந்து செக்கிங் ஏரியா. நாங்கள் எங்களை எங்களோட திங்ஸ் எல்லாம் இதுக்குள்ள வச்சு மெஷினில் ஸ்கேன் பண்ணிட்டு தான் எங்களை அனுப்புவாங்க. நாங்கள் அங்கே போயிட்டு எங்களோட திங்ஸை வந்து மறுபடியும் பெற்றுக்கொள்ளலாம். நான் மோலுக்குள்ள வந்த உடனே என்ட்ரன்ஸ் ஃபுல் ஆன உடனே பெஸ்ட் இடம் கூட இருக்கும். இப்போ நாங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக போயிட்டு ஒவ்வொரு ஃப்ளோராக போயிட்டு நாங்கள் பார்ப்போம். சரியா? அப்படிங்கிறத அப்படியே பார்க்கலாம்.
அம்ரூஸ் அங்க நின்று என்ன யோசிச்சு அவரே பின்னால் நின்று யோசிச்சுட்டு இருக்கிறீங்க?
மங்குஸ்தம்பலம் கொடுக்குறாங்கன்னா நான் போலில் நின்று வாங்க வாங்க, நீங்களும் பின்னால வாங்க.
எங்க மங்குஸ்தானத்தை காணலே?
மங்குஸ்தம்பலம் ஏன் மங்குஸ்தம்பலம் வேணும் உங்களுக்கு?
ஆ, எனக்கு வேணும், எடுத்தர மாட்டீங்களா அந்த மங்குஸ்தானை?
சரி சரி, மங்குஸ்தம்பலம் வாங்குறதுக்கு லேட்டாகும். நாங்கள் பெஸ்ட் போய் வாஷ் பண்ணுவோம். வேண்டாம், வெயிலுக்குள்ள வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப வெயிலுக்குள்ள தெரிஞ்சிடும். போய் வாஷ் ரூம் போயிட்டு ஒரு வருஷம் எடுத்துட்டு வந்தா ரொம்ப வெள்ளையா வரும்.
அம்ரூஸ் நின்றார், எங்க போயிட்டாரோ தெரியா? நானும் தேடி கொண்டு தான் தேடிறேன். அம்ரூஸ், அம்ரூஸ் நிக்கிறீங்களா?
ஓ
கண்ணாடி பார்த்து என்ன செய்றீங்க?
அதான் இன்றைக்கு இந்த மூஞ்சி ஃபுல்லா கருத்துட்டு பாருங்க.
இல்ல நீங்க இருந்தாலும் ஹென்சமா தான் இருக்கிறீங்க அம்ரூஸ். உங்களோட ஹென்சம் எப்ப எப்பயும் உங்களோட உங்களோட ஹென்சம் கூட அது அப்ப என்ன ஆகல.
வைக்காதீங்க, நானே கவலையில இருக்கிறேன்.
அப்ப நீங்க பிளாக் ஆகிட்டு போறீங்கன்னு சொன்னா அந்த கேப்பை போட்டுக்கொள்ளலாம்.
இன்றைக்கு ஒழுங்கா வெயில தெரியல, இந்த கெப்ப தர இல்லை. இப்ப கருத்து போன அப்புறம் கெப்ப தர என்ன பிரயோசனம்?
இல்ல நீங்க எப்பயும் ஹென்சமான ஆள் தானே.
சீரியஸா கேக்குறேன், மூணு கருத்து சரியா கருத்துட்டேனா?
இல்ல மூஞ்சில அவ்வளோ இல்ல இல்ல அம்ரூஸ் நல்லா இருக்கிறீங்க.
ஆஹ் எனக்கு விளங்குது, வழியா சிவந்து போயிடுச்சு. சரியான கவலை இருக்கு. சொக்கணும் இல்லையா?
சோப்பை கொண்டு வந்தீங்க.
எப்படி இருக்காங்க?
கெப்பி இது கேப் நல்லா இருக்கு உங்களுக்கு.
இது இது நமக்கு செட் ஆகும்.
சுவிட்சர்லாந்துக்கார மாதிரி
உங்களுக்கு போட்டதான் அமெரிக்காக்காரங்க இருக்கு. எடுத்து போடுவேன்.
அது
பாத்ரூம் பெட்ரூம் மாதிரி செஞ்சுட்டாங்களே, நல்லா இருக்கனே.
நல்லா இருக்கு, நல்லா நல்லாவே செஞ்சுக்கிறாங்க. அம்ரூஸ் என்ன எல்லாம் ஒசலாம் பண்ணி எல்லாம் ஃப்ரெஷ் ஆயிட்டீங்களா? இப்போ கொஞ்சம் ஒயிட் ஆயினா மாதிரி இருக்கீங்க நீங்க.
ஃப்ரெஷ் ஆயிட்டேன், ஒயிட் ஆயிட்டேன். சும்மா எனக்கு காமெடி பண்ண இன்னைக்கு அடிச்ச வெயில் முகத்தே
இல்லை, உண்மைக்கு நல்லா இருக்கிறீங்க.
நானே கவலையில இருக்கிறேன். இதே அந்த கலர் போயிட்டு வந்து
நீங்க உங்களோட அழகு எப்பயும் குறையாது அம்ரூஸ்.
நம்ம தமாசெல்லாம் பண்ண கூட இப்ப ஆக்கள் பார்த்து நாக்கள் விட்டு ஓடி சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன் எங்களோட சேனல்ல.
ஆமா இல்ல,
எப்படி இப்படி நான் பொய்யெல்லாம் சொல்லலாம். உண்மையை சீரியஸ் இருக்குது நல்லா இருக்கா?
உண்மை சீரியஸ் நல்லா ஹேர் ஸ்டைல், உங்களோட ஹேண்ட்ஸம், உங்களோட அந்த
சும்மா சும்மா அப்படி ஐசெல்லாம் வச்சு விடக்கூடாது.
face cut.
சரி, அப்ப நான் போவேன்.
Okay okay bye Ambrose.
வந்துட்டேன்.
என்ன போமா மேல?
ஓகே, நான் வந்து இப்ப மாலுக்குள்ள இந்த கோல்பிஸ் மாலுக்குள்ள வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கேன். இப்ப நாம வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போக போறோம். First floor, second floor, third floor அப்படின்னு சொல்லி ஏறி ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு வருவோம் இந்த ஏரியாவை பாக்குறீங்க. சரி, நீங்களும் தயாரா இருக்கீங்களா? நீங்க தயாரா இருக்கீங்களா? ஓகே ஓகே, வா. எஸ்கலேட்டர்ல போய் இங்கிக்கலாம்.
அம்ரூஸ் இடம் பண்ணா சொல்லுங்க. வந்துட்டா
ஹாய், ஹலோ. ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு மேல வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் நாங்க பிரிக்கிறோம். பாருங்க, போற முன்னுக்கே வந்து சந்தையெல்லாம் வைக்கிறாங்க. உள்ளுக்குள்ள போயிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌட் இல்ல, செக்யூரிட்டி விட மாட்டாங்க. ஸோ நான் உங்களுக்கு நார்மலா காட்டுறேன் இந்த இடத்த பாருங்க. சட்டப்படி வெளிநாடு மாதிரி செஞ்சு வச்சுக்கிறாங்க. ஹசன், என்ன உங்களோட ஃபீலிங் எப்படி இருக்கு சொல்லுங்க.
இந்த இடம் பார்க்க பிடிச்சிருக்கீங்க.
நல்லா இருக்கே? ஆ,
அது உங்களோட வந்து ரொம்ப பிடிச்சிருக்கீங்க.
என்னோட வந்து யார பிடிச்சிருக்கு அப்படியே இல்லாட்டி சும்மா சொல்ல போற யாருக்கு ஆவாண்டி மேலோ
நான் சிங்களா தான் வாரேன். சிங்களா வாரேன், உங்களோட வந்து அம்ரூஸ் போறீங்களா? அப்ப மேல மேல போறீங்களா?
மறுபடியும் அப்படி தாய் வா.
என்னை விட்டுட்டு விட்டுனீங்களே. அம்ரூஸ் என்ன தேடிக்கொண்டிருக்கிறீங்க?
இல்ல, இதுல இங்க சார்ஜ் போடுற இடத்த காரணம் அவங்களுக்கு. அதான் நீங்க போன்ல சார்ஜ் முடிஞ்சு சார்ஜ் போடலாம்.
எப்ப கண்டீங்க?
வேற எங்கேயாவது சார்ஜ் போடுற
சார்ஜ் போடுறதுக்கு சேர்ச் பண்ணி தான் பார்க்கணும் எங்க இருக்கேன்னு சொல்லி. அம்ரூஸ் என்ன இன்னும் தேடி கண்டுபிடிக்கலையா நீங்க சார்ஜ் போடுற இடத்துல?
இதுல தானே இருந்தேன், ஆனா எங்கிட்ட வரங்க அநேகமா இதா இருக்குமோ?
ட்ரை ஒன்று பண்ணி பாருங்க.
ஆ, கண்டுபிடிச்சிட்டேன். இதேதான் சார்ஜ் போடுறக்கூடிய வசதி எல்லாம் செஞ்சு வச்சுக்கிறாங்க. சோ நம்மளோட கேபிள போட்டு நம்ம போனு சார்ஜ் பண்ணி கவலைப்படுகிறதுனால இப்ப சார்ஜ் போடக்கூடிய வசதி எல்லாம் செஞ்சு வச்சிருக்குது. கோல்டிஸ் மாலுக்குள்ள வந்து சொன்னா சார்ஜ் சார்ஜர் நான் போன் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு இந்த மாதிரி இடங்கள்ல வந்து சார்ஜ் போடுறதுக்கு வசதி செஞ்சு வச்சுக்கிறாங்க. ஸோ இதுல வந்து நீங்கள் போனை சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ சார்ஜ் போடுற இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். போனுக்கு வந்து எங்கடா போன் சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்கேன். போனுக்கு வந்து சார்ஜ் வந்து இப்போதான் போனுக்கு வந்து சார்ஜ் இப்போ பத்து வீதம் தான் ஏறி இருக்குது. ஆஹ் எப்ப ஏறி முடிகிறது, நாங்க எப்ப வீடியோ எடுக்கிறதுன்னு சொல்லி ஒன்று விளங்குது. உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க. அடுத்து இருக்கிறது என்ன அனுபவம்?
இந்த அனுபவம் பரவாயில்ல, பாக்குறதுக்கு நல்லா ரசித்து போயிட்டே இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் ஒரு போரிங்கா இருக்கு.
போரிங் இருக்குது. என்ன என்ன போரிங் இவ்வளோ சொல்லுவேன் வீடியோ போயிட்டு இல்லாட்டி.
இருந்தாலும் உங்களோட நீங்க போகலாம்னு சொல்லி விளங்க இல்லை.
ப்ரோ நீங்கள் எங்க இடம்? கண்டியா? என்ன பேர்?
ஆமா.
வீடியோ எடுக்கிற பரவாயில்ல தானே? ஆ அப்ப இருங்க, ஏன் நிக்கிறீங்க? அவரும் போன சார்ஜ் போட்டுட்டு தான் இருக்கிறார். இங்க பாருங்க, இதுல எத்தனை போன் இருக்குன்னு பாருங்க. ஒன்று ரெண்டு மூன்று. ஆனா சார்ஜர் கேபிள் சாரி அடாப்டர் வந்து ரெண்டு தான் இருக்குது. மாறி மாறி பரிமாறி கொண்டு நாங்கள் சார்ஜ் போட்டுட்டு இருக்கிறோம். எப்ப வந்தீங்க நீங்கள்? எப்ப வந்தீங்க? பாலா சும்மா ரவுண்ட்ஸ் தானா? ஆ
அம்புஸ், நான் எப்படி இருக்கிறேன்?
நீங்க ரொம்ப ஹேண்ட்ஸமா அழகா இருக்கிறீங்க.
சும்மா சொல்லாது.
உண்மை நீங்க அழகாப்பா. உங்களோட அழகா பார்க்க எனக்கே பொறாமையா கிடக்கு. என்ன நீங்க பாருங்க, சட்டப்படி பாகிஸ்தானா ஆவுன்னோட நீங்க சொல்லிடுறீங்களே, ஐ ஐஸ் வைக்கிறீங்க மண்டையில.
அப்படி பாகிஸ்தான் பாகிஸ்தான் பாகிஸ்தான்
இப்ப வெளிநாடு மாதிரி செஞ்சு வச்சுக்கிறாங்க பாருங்க. சூப்பரா இருக்கு, சூப்பரா. ஓகே, வெயிட் பண்ணி ரொம்ப நேரமாயிருக்குது.
சரியான
இடத்த விட்டு எங்களுக்கு வேற இடத்துக்கு போய்க்கல இல்லாத நிலைமையில ஒரு அந்த போன் சார்ஜ் போட வந்த அந்த ஃப்ரெண்டு கீழே போனார். அப்ப அவர்கிட்ட சொல்லிவிட்டோம், இது இந்த ஏதோ ஃபுட் சிட்டி இல்லாம இருக்குதாம், கீழே ஃபுட் சிட்டி இல்லாம இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அவர்கிட்ட போன இடத்துல கற்றாழை ஜூஸ் குழுக்குள்ள ரெண்டு ஜூஸ் வாங்கி வர சொன்னோம், வாங்கிட்டு வந்தார்.
ஹென்சமும் அப்படி அதிகரிக்கும்னு நினைக்கிறேன். கட்டாளி சாப்பிட்டு குடிக்கிறதால ஹென்சமும் அதிகரிக்கும்.
நீங்க என்ன அடிக்கடி கென்சம் கென்சம் என்னை வச்சு நல்லா காமெடி பண்ற மாதிரி இல்ல வழங்கு ப்ரோ.
காமெடி இல்லை போ, உண்மையிலேயே வந்து
குடிங்க குடிங்க, பிரச்சனை இல்ல, காசு வேணாமாப்பா, குடிங்க.
ஸ்பான்சர்
இங்க இருந்து இந்த செகண்ட் ஃப்ளோர்ல வந்து போற முன்னுக்கு வெரி நைஸ் ஜூஸ்லாம். என்ன ஷூ எடுக்க போறீங்களோ?
ஸோ
வரத்தை நான் ஷூ எடுக்கிறேன்னு சொன்னா நீங்க பக்கெட்ல காசு கொண்டு வரணும். கொண்டு
பரவாயில்ல.
இந்த இந்த மாதிரி இடம் பார்க்க பார்வைக்கு வந்து சூப்பரா இருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா இங்கெல்லாம் வந்து நைக்குன்னு சொல்லி ஒரு ஒரு லோகோ ஒன்று இருக்குது. இந்த லோகோக்கு முன்ன வச்சு தான் நிறைய பேர் போட்டோ அடிப்பாங்க. ஏன்னா நீங்க போட்டோ அடிக்கிறீங்க. இந்த இடம் வந்து இந்த ஏரியாவில செம்ம ஃபேமஸான இடம். மெயின் சொன்னா இவ்விடத்துல வந்து நிறைய பேர் போட்டோ அடிக்கிறதுக்காகவே இடத்துக்கு வருவாங்க. இங்கெல்லாம் சைட்ல இப்படி இங்கெல்லாம் ஒரு போயிட்டு அப்படி சுத்தி பார்த்துட்டு வருவோம். என்ன நான் பாக்குறதுக்கு சும்மா வெளிநாடு மாதிரி சட்டப்படி செஞ்சு வச்சுக்கிறாங்க. ஆனா டிஸ்பிளே பண்ணி வச்சுக்கிற பொருள்லாம் பார்க்கும்போது ஆசை வரும். ஆனா அதை எடுத்துக்கொள்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னு சொன்னா இங்க வந்து டூரிஸ்டுக்குரிய இடம் தானே இது. நிறைய எங்களுக்கு என்னென்ன சாமான்கள் என்னென்ன திங்ஸ் எல்லாம் எங்களுக்கு தேவையோ எல்லாமே இந்த ஏரியாவில நாங்க பெற்றுக்கொள்ளலாம். ஆனா வந்து ஒரே ஒரே பிரச்சனை என்ன, அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் டூரிஸ்டுக்குரிய பிளேஸ் தானே இது. இங்க வந்து நாங்கள் நார்மலான நார்மலான பிரைஸ்ல வந்து சாமான்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. இங்கெல்லாம் சைட்ல பாத்தீங்கன்னா காஸ்மெட்டிக் உரிய ஐட்டம்ஸ் நிறைய இங்க அழகா வச்சுக்கிறாங்க பாருங்க. பார்க்கும்போதே எவ்வளவு வடிவா இருக்குது. இது ஃபுல்லாவே காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ்க்குரிய ஏரியா தானே இது. ஆ ஓகே.
சூப்பரா இருக்குது. இங்கே இந்த ஏரியாவை பாருங்க. நாங்க வந்து இப்ப மேல டாப் ஃப்ளோருக்கும் போவோம். இப்ப நாங்க செகண்ட் ஃப்ளோர்ல நிக்கிறோம். இப்படி ஒவ்வொரு ஃப்ளோரா போயிட்டு பார்த்துட்டு வருவோம். பாருங்க எவ்வளவு வடிவா அழகா இருக்குதுன்னு சொல்லி இந்த ஏரியா சூப்பரா இருக்குது. இன்றைக்கு என்னுடைய ஃப்ரெண்ட் என்ன வேலை பார்த்தாருன்னு சொன்னா, அவரோட ஃப்ரெண்ட் பொடின்னு கால் பண்ணி சொல்லி போட்டோ ஒன்று பிடிச்சி அனுப்பிட்டார். தான் துபாயில நிக்கிறேன்னு சொல்லி அவன் நம்பிட்டான். இப்ப ஊர்ல கொஞ்சம் பேருக்கு இவர் வந்து இப்ப துபாயில இருக்கிறாருன்னா இப்ப துபாய் பின்னுக்கு பேக்ரவுண்ட பாருங்க எப்படி இருக்கு துபாய். என்ன சொல்ற அனுபவம் எப்படி? சூப்பரா இருக்கோ?
அனுபவம்
விமல்
எல்லாரும் இப்படி கூட்டிட்டு போக மாட்டாங்க உங்களை போல.
நீங்களே டிஸ்கவர் டிஸ்கவர் சேனல்ல கேட்கிற மாதிரி கேட்கிறீங்க.
இல்ல, எல்லாரும் உங்களை போல கூட்டிட்டு போக மாட்டாங்க.
நல்லா இருக்கு, உண்மையில நல்லா இருக்கு தானே. நான் லாஸ்ட் டைம் வந்த டைம் வந்து வேற இந்த இடத்துல வந்து வேற மாதிரி ஒரு டெக்கரேஷன் செஞ்சு வச்சிருந்தாங்க. இப்ப வந்து ஒவ்வொரு டைமுக்கு ஒவ்வொரு மாதிரி, அந்த இப்ப கிறிஸ்மஸுக்கு ஒரு மாதிரி, ஆஹ் வேற வேற டைம்ல ஒவ்வொரு மாதிரி, அந்த மாதிரி வந்து டெக்கரேஷன் பண்ணி வைப்பாங்க. பாருங்க, இது எல்லாமே ஃபுல்லா மால், இந்த ஷாப் தான். எங்களுக்கு என்ன ஐட்டம்ஸ் வேணுமோ எல்லாத்தையுமே இந்த ஏரியாவில பெற்றுக்கொள்ள முடியும். இங்க இதெல்லாமே என்னடா கிளாஸ் ஐட்டம், என்ன லைட்ஸ். இப்போ நாங்கள் வந்து செகண்ட் ஃப்ளோர்ல இருந்து தேர்ட் ஃப்ளோருக்கு, தேர்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோருக்கு போயிட்டு இருக்கோமா? என்ன துபாய், என்ன
Dubai very nice.
Dubai, துபாயை பாருங்க எப்படி இருக்கு. இவர் இப்போ துபாய்ன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு, அப்படிதான் என்ன துபாய் நினைச்சுக்கிட்டு
Dubai.
பாருங்க. இதான் கிரவுண்ட் ஃப்ளோர். இது கிரவுண்ட் ஃப்ளோருக்கு கீழே இருக்கிற ஃப்ளோர் உண்டு. அது அதை நான் லாஸ்டா போயிட்டு காட்டுறேன். அப்படியே பாருங்க, செகண்ட் தேர்ட். இப்போ நாங்கள் தேர்ட் நினைக்கிறோம், மேலே இருக்கிற ஃபோர்த், அதுக்கு மேல வந்து டாப் ஃப்ளோர் இருக்குன்னா அதுலேயும் உங்களுக்கு போய் அந்த வியூவையும் காட்டுறேன் பாருங்க. சூப்பரா இருக்குது. இந்த ஏரியா வந்து சின்ன பிள்ளைகளுக்குரிய இடம், சின்ன பிள்ளைகள் விளையாடுற இடம் தானே இது. உள்ள வந்து ஃபுல்லா இது ஸ்வீட்ஸ் ஐட்டம், ஸ்வீட்ஸ் ஐட்டம். இப்போ நாங்கள் வந்து ஃபோர்த் ஃப்ளோருக்கு போயிட்டு ஃபோர்த் ஃப்ளோர். இப்போ நாங்கள் ஆக கீழே இருந்து மேலே இப்போ ஃபோர்த் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். இனிமே இன்னும் ஒன்று தான் பாக்கி இருக்குது மேலே டாப் ஃப்ளோர். அந்த ஃப்ளோருக்கு நாங்கள் போவோம். அங்கிருந்து மேலே காட்டையில தானே இப்போ நான் இங்கிருந்து காட்டுறேன். வடிவ செஞ்சு வச்சுக்கலாம் தானே. இந்த இந்த ஏரியா வந்து குழந்தை பிள்ளைகள் விளையாடுறதுக்கு இடம் பாரு எவ்வளவு வடி வரைக்குன்னு சொல்லி. இந்த ஏரியால நிறைய பேர் வந்து போட்டோஸ்லாம் எடுப்பாங்க. பாருங்க, இந்த இந்த ஏரியா வந்து குழந்தை பிள்ளை விளையாடலாம் இங்கே. நல்லா இருக்கிறேன்.
Colombo coffee company, Colombo coffee company அங்கே வந்தா இருக்குது.
எவ்வளவு இருக்கும்?
அது ஒரு ஒரு ஆயிரம் ரூபா, ஆயிரம் அஞ்சூறு அப்படி வரும். அஞ்சூறும் குறையத்தான். இந்த சைட்ல கேர்ள்ஸுக்குரிய ஐட்டம் சிமிக்கி. இது சிமிக்கி நான் சொல்றேன், சிமிக்கி நான் சொல்றேன், சிமிக்கி தோடன்னு சொல்றேன். நல்லா இருக்குது பாருங்க. லைட் அடிக்குது. இங்க பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ல வந்து இங்க நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.
வேற வேற
இந்த ஏரியா வந்து த்ரீ டி கேம் விளையாடுற இடம் தான் நினைக்கிறோம். ஒவ்வொரு ஃப்ளோர்லயும் வந்து சின்ன பிள்ளைகள் விளையாடுறக்குரிய இடங்கள் வந்து செஞ்சுதான் வச்சுக்கிறாங்க பாருங்க. இது வந்து இந்த இது கேம் என்னடா இங்க இந்த கேம் யாராவது விளையாடுன அனுபவங்கள் இருக்குதா? கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க.
நாங்க அஞ்சாவது ஃப்ளோருக்கு வந்திருக்கிறோம். பாப்போம் மேல என்ன சொல்லி நாங்கள போறதுக்கு எதுவுமே இல்லை.
இதான் டாப் ஃப்ளோர். இங்க வந்து பார்ல இருந்து கிளப்ல இருந்து எல்லாம் இந்த சைட்ல தான் இருக்குது. அதற்கு சுத்தி பார்ப்போமா. நான் நிறைய வீடியோக்கு வந்து எடுத்துட்டு கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறேன். சொன்னா கிளப்ல வந்து எல்லாரும் ஆடிக்கின்றீங்க. ஸோ அதனால எங்களுக்கு வந்து வீடியோ வந்து தெளிவா ஷூட் பண்ண முடியாம இருக்கும். ஸோ நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அந்த ஏரியா உங்களுக்கு காட்டுறோம். நான் போற முன்னுக்கே பார் தான் முன்னுக்கு இருக்குது பாருங்க.
இப்போ நாங்கள் ரூஃப் டாப்பில் இருக்கிறோம்.
இங்க பாருங்க, அந்த பக்கத்துல இருக்கிற கட்டடங்களை பாருங்க. நான் இந்த கட்டடத்தை ஆல்ரெடி நான் உங்களுக்கு காட்டினான். இங்க இருந்து இந்த வியூவை பார்க்கலாம். பாருங்க எவ்வளவு காதல் ஜோடிகள் கதைச்சு கொண்டு இருக்கிறார்கள்னு சொல்லி. இதை வந்து கண்ணாடி கண்ணாடியில செஞ்சுக்கிறாங்களே, சரி தனி மாதிரி இருக்குண்ணே. இது வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் உண்டு. இப்போ நான் வந்து உள்ள இங்க இருந்து அவுட் வியூவை காட்டணும் உங்களுக்கு பாருங்க. டாப் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். இந்த ஏரியாவில் நான் இது வந்து நைட்ல தான் சூப்பரா இருக்கும். இப்போ வந்து சன் வந்து எங்களை முந்தி கிடைக்குது, என்ன சன் டவுன் ஆகல. நாங்கள் எப்படி ஒரு பலம் வருவோம் ஏரியா. இந்த பாருங்க, இது வந்து நைட்ல தான் சூப்பரா இருக்கும். இந்த இதான் இங்கால வெளியில வந்து இங்கால சைட்ல வந்து ஃபோர்ட் சிட்டி. ஃபோர்ட் சிட்டி நான் உங்களுக்கு அது அடுத்த வீடியோல காட்டுவேன். பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. கீழே வாகனங்கள் போகுது. இந்த தான் கோல் ஃபீஸ், கோல் ஃபீஸ் இது. அங்க அங்கால அங்கால இருக்கிறது வந்து ஃபோர்ட் சிட்டி. இந்த பாருங்க, நான் இதை உங்களுக்கு அடுத்த வீடியோல காட்டுவேன். அந்த ஈவினிங் சன்செட் சன்செட் வந்து அந்த ஃபோர்ட் சிட்டில வந்து சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன், சூப்பராகவே இருக்கும். இந்த சைட்ல பாருங்க, எல்லா நாட்டு கொடியையும் வந்து இதுல தொங்க விட்டிருக்கிறாங்க பாருங்க. எல்லா நாட்டு கொடியும் இதுல இருக்குது. இந்த ஒயிட் கலரா முட்டை முட்டையா அந்த உருண்டையா இருக்கிறதெல்லாம் வந்து லைட் நைட்ல வந்து இந்த லைட்டை போட்டுட்டான்னு சொன்னா சூப்பரா இருக்கும். இந்த வியூ வந்து நைட்ல தான் இந்த இடம் ஃபுல்லா க்ரௌட் ஆகும். இப்போ நாங்கள் எங்க போறோம்? Down floor.
சரியான தண்ணி தான் போய்க்கிறது.
சரியான தா ஏதாவது தண்ணி குடிக்கலாம்னு பார்த்தோம். இப்போ பா இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து டவுன் ஸ்டோர் வந்துக்கிறோம். இதுக்கு கீழே இன்னொரு இருக்கு, நிலத்துக்கு கீழே பேஸ்மெண்ட். அந்த ஏரியாவையும் கொண்டு காட்டுறது தான் ஃபுட் சிட்டி இருக்கு மாதிரி நினைக்கிறேன். இதுல வந்து ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்ட் தான் இந்த இந்த ஏரியாவில் ஃபுல்லாக இருக்குது. அப்படி ஃபுல்லாக ஐயா காட்டுறோம். எவ்வளோ அழகா டெக்கரேட் பண்ணி வச்சுக்கிறாங்க பாருங்க. அப்படியே பூவால சட்டப்படி இருக்குது. இந்த ஏரியாவில் ஃபுட் சிட்டி இருக்குது. இந்த ஏரியாவில் ஃபுட் சிட்டி உங்களுக்கு தேவையான சாமான்களை எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஏரியாவில் தண்ணி போட்டில் காணலே.
நல்லா
கதன் என்ன யோசனை? என்னை மடுக்கிற நடன்
நம்ம பார்ப்போம்.
என்ன பிஸ்கட் என்னடா இது?
ஜிஞ்சர் நல்லா இருக்கும். இஞ்சி போட்டு பிஸ்கட்.
நடன்
ஓகே ஆமா
ஆ சரி அடி ஓ எடு.
போதுமா?
நான் இங்கே இல்லை, தண்ணி வாட்டர் போட்டு பார்க்க போறேன். நிறைய ஓட்ட போட்டல் நிறைய. இது வந்து எங்க ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஹோட்டல் எடுத்தானே இல்லை? ஏ சின்ன பாட்டில் எடுக்கிறேன் போதுமே.
இப்போதைக்கு இது போதும். வெளியில போயிட்டு வெளியில போயிட்டு
வெளியில போய் தங்க எடுக்கிறேன், இதுல எடுப்போமே. சரி ஒன்று வேணுமே.
ஓகே.
ஓகே நண்பர்களே, உறவுகளே, இப்போ என்னென்னு சொன்னா நாங்கள் வந்து கோல்ஃபீஸ் மாலை வந்து சுற்றி பார்த்துட்டோம். நாங்கள் மதியம் போகும்போது ரெண்டரை மணி இருக்கும், ரெண்டரை மணி இருக்குமே, ரெண்டரை மணி இருக்கும்.
ஆமா
இப்போ தான் நாங்கள் வெளியில வந்துருக்கோம். டாப் ஃப்ளோர்ல போயிட்டு நாங்கள் அது கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடுத்து அங்கே ஏரியா வந்து நம்பி பார்த்துட்டு இருந்ததால வேர்த்து விறுவிறுத்து போயிட்டோம். ஸோ வரும்போது வாஷ் ரூம்ல போய் வாஷ் பண்ணிட்டு இப்போ நாங்கள் வரோம். நாங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் வாஷ் ரூம்ல நல்லா செஞ்சு வச்சுட்டாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். நீங்கள் கோல்ஃபீஸுக்குள்ள எங்களுடைய அனுபவம் வந்து எப்படி உங்களுக்கு எப்படி இருந்தது ஹசன்?
நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா நல்லா என்ஜாய் பண்ணி தெரிஞ்சேன்.
கோல்ஃபீஸ்ல வந்து உள்ளுக்குள்ள நல்லா அழகா செஞ்சு வச்சுக்கிறாங்க. அது பார்த்தா வெளிநாட்டை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்குது. ஆனா சாமான்கள் தான் அதிகமான விலை, ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ், வெளிநாட்டாக்களுக்குரிய மாதிரி விலை அடிக்கிறாங்க. ஆனா கீழே ஃபுட் சிட்டில ஃபுட் சிட்டி ஏரியால வந்து விலை ஓகேயா இருக்குது. ஆனா ஊர்ல ஊருக்குள்ள இருக்கிற விலையை விட அங்க வந்து கொஞ்சம் அதிகம் தான். இருந்தாலும் அந்த பிரைஸ் ஓகே அங்க அதுக்குள்ள. மற்ற இடங்கள்ல வந்து ட்ரெஸ்ஸிங்ல இருந்து மேக்கப் காஸ்மெட்டிக் ஐட்டங்கள்ல இருந்து மத்த மத்த என்ன எல்லா ஐட்டங்களும் வந்து அங்க ரொம்ப விலை கூட தான். ஸோ என்னுடைய அனுபவம் இப்படித்தானே. நான் ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு ஃபீலா இருந்துச்சு. அதே சுத்தி பார்த்ததா போயிட்டு இதுக்கு முதல் வந்திருக்கிறேன், நிறைய இடம் நிறைய இடம் சுத்தி பார்த்திருக்கிறேன். இப்போ உங்களுக்காக இந்த வீடியோவில் எடுத்து காட்டணும்ன்றதுக்காக நான் இன்றைக்கு வந்தேன்.
ஓகே, அப்ப நாங்க இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம் மேடம்.
ஸோ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். எங்களுடைய சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னு சொன்னா தயவு செய்து மறக்காம தமிழ் பேர்ல இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. Okay bye.
Okay bye. கட்டாயம் மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணிக்கொள்ளுங்க.